போர் அடிக்குவ, என்ன பண்ணலாம்? மருமகளே மருமகளே, அத்தை வரவ நமக்கு வேற போர் அடிக்கும், அத்தையை வச்சு டைம் பாஸ் பண்ணிட வேண்டியதான். ஏன் சிம்ரன், அங்க இருந்து நான் எவ்வளவு சத்தம் போட்டு உன்னை கூப்பிட்டுட்டு கிடக்கேன், நீ என்னடானா காது கேட்காத மாதிரி உட்காந்துருக்கா? கூப்பிட்டீங்களா அத்தே? நான் வேற ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் அத்தே, அதான் நீங்க கூப்பிட்டதை நான் கவனிக்கல. அட என்னது இது, எதுக்கு நீ இப்போ இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்கா? என் பையனு கூட எதுவும் சண்டை போட்டியோ? அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்தே. ஒருவேளை அவன் உன்னை ஏசிவிட்டானோ? அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்தே. அதுவும் இல்லையா? அப்ப எதுக்கு மறுமொழி இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்கா? எத்தே, வர வர உங்க பையனுக்கு என்ன பிடிக்கவே மாட்டேங்குது அத்தே. அட பைத்தியக்காரி, அவன் ஏதாவது கோவத்துல சொல்லியிருப்பான், அதுக்குன்னு உன்னைய பிடிக்கலன்னு அர்த்தமா? நீ தான் வேணும் கட்டுனா உன்னதான் கட்டுவேனே ஒத்த காலில் நின்னுலாம் கல்யாணம் பண்ணா. ஏதாவது கோவத்துல ரெண்டு வார்த்தை பேசியிருப்பான், உடனே அவனுக்கு உன்னை பிடிக்கலன்னு இப்படி உட்காந்து அழுதுட்டு இருப்பியாக்கும். இல்லத்தே, வர வர என்னையே எனக்கு பிடிக்க மாட்டேங்கு. அட என்ன மருமலை, இப்பதான் நான் சொல்லிட்டு இருக்கேன், திருப்பி திருப்பி உட்காந்து தேவையில்லாம இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கா? இப்படியெல்லாம் யோசிக்கப்படாத மருமலை, இப்படியெல்லாம் யோசிச்சாலே மனசு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? அதான் நாங்கெல்லாம் இருக்கோம்ல, போறதுக்கு நீ இப்படி தேவையில்லாம இருந்து யோசிச்சுட்டு இருக்கா? சரி, என் மோவன் எங்க? அவரு போயிட்டாரத்தே. என்னது போயிட்டானா? எங்க போனா? வேலைக்கு போயிட்டாரத்தே. வேலைக்கு தானே மறுமலை போனா, சாயங்காலம் வேலை முடிஞ்சா திரும்பி வந்துட போறான். இல்லைங்க அத்தே, வர வர யாருக்குமே என்ன பிடிக்கல. அட சொல்லிக்கிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப இப்படியே பேசிட்டு இருக்கா? இல்லத்தே, இனிமே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லத்தே, அதான் நானும் அவரும் சேர்ந்து சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பூரி சுட்டு சாப்பிட்டோம் தே.
ஹலோ சிம்ரன், சொல்லுமா. உங்க அம்மா வீட்டுக்கு போய் 4 நாள் ஆச்சு. வீட்டுக்கு வரணும்னு ஞாபகம் இருக்கா இல்லையா? வீட்டில் புருஷன் ஒருத்தன் இருக்கானே, தனியாக விட்டுட்டு வந்தவன். அவன் எப்படி சாப்பிடுவான், என்ன செய்வான், ஒன்றும் யோசிக்கவே கிடையாது. 4 நாள் கழிச்சு இன்னைக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்கான். என்ன?
என்ன இவன் ஆடி ஆடி ஃபோன் பண்ணிட்டு கிடக்கான்?
ஓ அப்படியா, சாயங்காலம் வீட்டுக்கு வரியா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். எங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வரணுமா? சரி, எத்தனை மணிக்கு? 5 மணிக்கா? சரி சரி, நான் வந்துடுறேன்.
என்ன ஆட்டம் ஓவரெல்லாம் இருக்கு? ஒருவேளை பைத்தியம் கித்தியம் எதுவும் பிடிச்சிட்டா? இப்படியே விட்டோம்னா சரிப்பட்டு வராது, என்னன்னு கேட்ட வேண்டியதான். லே மோனே, என்னலாச்சு உனக்கு? நானும் கொஞ்ச நேரமா பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். காலு ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குது, ஃபோனு காதுல இருக்கு, ஃபோன் பேசிக்கிட்டே டான்ஸ் ஆடிட்டு கிடக்கா. மண்டைக்கு தான் வழி இல்லாம ஆயிட்டா உனக்கு?
சிம்ரன், சாயங்காலம் 5 மணிக்கு நான் பஸ் ஸ்டாண்டுக்கு கரெக்டாக வந்துடுறேன், சரியா? நீ ஃபோனை வை, அம்மா ஏதோ கேட்காவ. என்னம்மா என்ன கேட்டிய?
ஆ, டான்ஸ் ஆடிக்கிட்டே ஃபோனை பேசிட்டு கிடக்குறியா, அதான் மண்டைக்கு தான் வழி இல்லாம ஆயிட்டான்னு கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எல்லாம் உங்களுக்காண்டி தான்.
என்னெல்லாம் சொல்லுதா, எனக்காண்டியா?
ஆமாம்மா, உங்களுக்காண்டி தான். நீங்க தான் நான் எது பண்ணாலும் குறை சொல்லிட்டே இருக்கிறீல்ல, அதான் நீங்க குறை சொல்ல முடியாத அளவுக்கு நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ, நான் குறை சொல்ல முடியாத அளவுக்கா? அப்படி என்ன வாகம் பண்ணிட்டு இருக்கா நீ?
ஏம்மா, நான் இப்போ என் பொண்டாட்டி கிட்ட தான் ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு நான் நடந்துக்கிட்டு என் பொண்டாட்டி தான் ஃபோன் பேசிட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு பொண்டாட்டி பேச்சை கேட்டு நடக்கான்னு சொன்னீங்க.
சரி, நீ ஒரு சேர்ல இருந்து என் பொண்டாட்டி கிட்ட பேசிட்டு இருந்தா பொண்டாட்டி பேசுறதை கேட்டு குத்துக்கல்லு மாதிரி இருக்கான்னு சொல்றிய. அதான் இப்போ டான்ஸ் ஆடிக்கிட்டு என் பொண்டாட்டிகிட்ட பேசிட்டு இருக்கேன். இப்போ உங்களால ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல?
இப்ப மட்டும் என்னவா, உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டதால நீ இந்த ஆட்டம் ஆடிட்டு கிடக்கா? ஆடு ஆடு, பொண்டாட்டி பேச்ச கேட்டு நல்லா ஆடு. எத்தனை நாள் இப்படி ஆட்டம் போடுதான் நானும் பாக்கேன். ஞம் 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 ஞம். எத்தை கூட கொஞ்சம் சோறு போட்டு கொண்டு வரட்டாத்தே? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இருக்கதே போதும். ஏன் அத்தை இப்படி வேண்ட வெறுப்ப பேசுறிய? நல்லா சாப்பிடுங்க அத்தை, நல்லா சாப்பிட்டா தானே உடம்பு நல்லா இருக்கும். போதும் மறுமலை போதும், உன் சாப்பாடை சாப்பிட்டு உடம்பு நல்லா இருந்தது வரைக்கும் போதும். சாப்பாடை செஞ்சிருக்க சாப்பாடு வாயில வைக்க முடியல. ஒரு உப்பு இருக்கா, உரைப்பு இருக்கா? ரசமா இது? ரசம் வெறும் ஓட தண்ணி மாதிரி இருக்கு. ஒரு டேஸ்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. மனுஷன் சாப்பிடணும் இந்த சாப்பாடை நாய் கூட எட்டி பார்க்காது இந்த சாப்பாடை வச்சோம்னா. நாய் சாப்பிடாட்டா பரவாயில்ல தே, நீங்க சாப்பிடுங்க. இந்த கிண்டல் கேலிக்கு ஒன்றும் குறவில்ல. ஒரு சாப்பாடு ஒழுங்கா செய்ய தெரியல, பேசுக பேச்சு. என்னத்தை நீங்க இப்படி பேசுறிய? ஒரே வீட்டுல இருக்கும்போது தான் எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்லிட்டே இருந்திய. அதான் நாங்க இப்ப தள்ளி கொடுத்தாலும் போயிட்டோம். இப்பவாது நீங்க ஒழுங்கா இருப்பியன்னு பார்த்தா இப்பவும் குறை சொல்லிட்டு தான் இருக்கிறிய. வேற நாங்க என்ன பண்ணுனதாத்தே நீங்க வந்து சந்தோஷமா இருப்பிய? சொல்லுங்க தே, உங்க சந்தோஷத்துக்கு நாங்க என்ன செய்யணும்? நீ ஒண்ணுமே செய்யாம சும்மா இருந்தாலே நான் சந்தோஷமா தான் இருப்பேன். வீட்டுக்கு வரக்கூடிய சொந்தக்காரர்களுக்கு இந்த மாதிரி சோறு பொங்கி போட்டீங்கன்னா ஒரே நாள்ல வீட்டை விட்டு ஓடி போயிருவாவ. யாராவது நம்ம வீட்டை தங்குவாங்களா? அடுத்த வீடை பத்தியெல்லாம் எனக்கு எந்த கவலையும் கிடையாது அத்தை. அவிய வந்தாலும் சரி, தங்கினாலும் சரி, போனாலும் சரி, அதை பத்தியெல்லாம் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஏன் இதே சாப்பாடு தானே நாங்கெல்லாம் சாப்பிடுதோம். நாங்க என்ன உங்களை மாதிரி குறை சொல்லிட்டா இருக்கோம்? ஆமாண்டி, உன்னைய கெட்டின பாவத்துக்கு என் மோவன் வேற வழி இல்லாம இந்த சோத்தை தின்னுட்டு கிடக்கான். அதுக்குன்னு எல்லாரும் இந்த சோத்தை தின்றுவாங்கன்னு மட்டும் கனவு கண்டுட்டு கிடக்காத. எனக்கு இதுவும் தேவைதான், இதுக்கு மேலேயும் தேவைதான் அத்தை. தனியா கடந்து சோறு பொங்கி கஷ்டப்படுறீல, ஒரு நாளாவது நம்ம சாப்பாடு கொடுப்போன்னு ஆசையா உங்களுக்கு கொண்டு வந்தேன் பத்தியலா? நீங்க இதையும் பேசுவிய, இதுக்கு மேலேயும் பேசுவிய. ஆமா, பொல்லாத சோத்தை கொண்டு வந்துட்டா. நான் கூட சாப்பாடு கொண்டு வரேன்னு சொன்ன உடனே ஏதோ கொஞ்சம் நல்ல சாப்பாடு சாப்பிடலான்னு பார்த்தா இது நான் வைக்கக்கூடிய சாப்பாடை விட மோசமெல்லாம் இருக்கு. இதை திங்கிறதுக்கு பேசாம நானே சோறு பொங்கி தின்ட்டு போயிருவேன். சரிதான் நிறுத்துங்கத்தே, நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். வந்தையிலிருந்து உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கிறீங்களே. இதுக்கு மேல ஒரு வார்த்தை என் புருஷன் சமையலை பத்தி குறை சொன்னீங்கன்னா நான் பொல்லாதவள ஆயிடுவேன், பாத்துடுங்க. என்னது உன் புருஷன் சமையலா? என்ன மருமலை, ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் எவ்வளவு நேரம் தான் பார்த்துக்கிட்டே இருக்குது. நாட்டு நடப்பு பக்கத்து வீடுகள்லாம் நடந்ததெல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பிய. அதுல கொஞ்சத்தை எடுத்து விடு, அப்படியே கொஞ்சம் நேரம் போன மாதிரி இருக்கும். போங்கத்தே, நான் ஏதாவது சொல்லுவேன், உறவு நீங்க தேவையில்லாம அதை வச்சு சண்டைக்கு வருவிய. என்ன மருமலை இப்படி சொல்லிட்ட நீ? எனக்கு ஏதாவது கோபத்துல ஏதாவது சொல்லியிருப்பேன், அதை மனசுல வச்சுட்டு இப்படி பேசலாமா? அதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டேன், நீ தைரியமா சொல்லு. நேரமே போக மாட்டேங்குது மருமலை. எத்தே, நம்ம தெரு கடைசியில் ஒரு வீடு இருக்குல்ல? ஆமா, லில்லி வீடு. ஆமாத்தே, அந்த வீட்டில் உள்ள பையன் வந்து எதிர்த்த வீட்டு பொண்ணு கூட ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கானா. ஊர்ல அரசல் புரசலா பேசிட்டு இருக்காவ. அப்படியா? ஒருவேளை ரெண்டு பேரும் லவ் கீவ் ஏதாவது பண்ணுதாவளோ என்னவோ? ஆமாத்தே, இருக்க இருக்கும், இல்லாம சும்மா நின்று பேசிட்டு இருப்பாவளாகும். ரெண்டு பேரும் வெளியில போகும்போது நிறைய இடத்துல நின்று பேசியிருக்காவ. அதான் நிறைய பேர் வந்து பார்த்துருக்காவ.
என் காதுக்கு அரசல் புசலா வந்து நீங்க கேட்டதுனால உங்கள்கிட்ட சொல்லுதேன். ஆமா ஆமா, இந்த காலத்து பிள்ளைகளெல்லாம் ஒன்றும் நம்ப முடியாது. இப்படித்தான் போன மாசம் நம்ம பக்கத்து தெருவில் உள்ள புஷ்பாவோட மோகனும் ஏதோ ஒரு பொண்ணு கூட பேசிட்டு இருந்ததா அரசல் படசெல்லாம் சொன்னாவ. கடைசியில பார்த்தா திடீர்னு ஒரு நாள் அந்த பொண்ணை கூட்டிட்டு ஓடி போயிட்டான்ல சொன்னாவ. இந்த காலத்துல பெத்தவிய தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த காலத்து பிள்ளைகளுக்கெல்லாம் பெத்தவியோட கஷ்டம் எங்க தெரியும்? கஷ்டப்பட்டு சோத்தை போட்டு நல்லா படிப்பு படிக்க வச்சு வளர்த்தெடுத்து ஆளாக்கி விட்டா அதுக்கு பாட்டுக்கு பிடிச்சதை இழுத்துக்கிட்டு ஓடிடுறது. பெத்தவிய சொல் பேச்சு கேட்கறது கிடையாது. பெத்தவிய பிறகு அதை நினைச்சு கவலைப்பட்டுட்டே கிடப்பாவ. ஆனாத்தே அந்த லில்லி அக்காவுக்கும் அது தெரியுமா? ஏற்கனவே அந்த பொண்ணு வீட்டுல போய் அவைய பேசியிருக்காவலாம். எப்படியும் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாவுன்னு நினைக்கேன். ஆமா ஆமா, அதுவும் நல்லதுதான். இழுத்துட்டு ஓடைக்கு முன்னாடி நம்மளா பார்த்து கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டோம்னா மான மரியாதையாவது மிஞ்சம்.
என்ன மாமியாரும் மருமகளும் இருந்து நல்லா கதை அடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அது ஒண்ணும் இல்லை மோனே, எவ்வளவு நேரம் தான் டிவியை பார்த்துக்கிட்டே இருக்குது. போர் அடிச்சிட்டு இருந்து நேரமும் போகல. அதான் உன் பொண்டாட்டிக்கிட்ட பக்கத்து வீட்டு கதைகள்லாம் கேட்டுட்டு இருக்கேன்.
ஆமா, இப்படியே ரெண்டு பேரும் இருந்து நல்லா கதை அடிக்க வேண்டியது, திடீர்னு சண்டை போட்டுக்கிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு திசையில போயிட வேண்டியது.
குடும்பம்னா அப்படி இப்படி தான் இருக்கும். என்ன மருமலை? ஆமாங்கத்தே.
சரி சரி, நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாருங்க. நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வாராவ, அதை சொல்லதுக்கு தான் வந்தேன்.
ஹிஹி, அப்படியா? ரொம்ப சந்தோஷமுனே. கொஞ்ச நாளா நம்ம சொந்தக்காரவே யாரும் நம்ம வீட்டுக்கு வரலன்னு நினைச்சிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். இப்பதான் நம்ம வீட்டுக்கெல்லாம் வரதுக்கு வழி தெரியும்னு நினைக்கிறேன்.
சிம்ரன், என்னாச்சுமா உனக்கு? சொந்தக்காரவிய வாராவன்னு சொன்ன உடனே மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
அவ கிடக்கா முனே, நம்ம குடும்பத்துல யாரு நம்ம வீட்டுக்கு வராங்கன்னு சொல்லு.
ஏமா, நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரவிய வாராவன்னு சொன்னேன், நம்ம சொந்தக்காரவிய வாராவன்னு சொன்னேனா? சிம்ரனோட சொந்தக்காரவிய தாம்மா வாராவ நம்ம வீட்டுக்கு.
அப்படி போடு போடு போடு, அசதி போடு கண்ணாலே, இப்படி போடு போடு போடு, இழுத்து போடு கையாலே. இந்த ஆட்டம் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?